கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாள் காலை வேளையிலே கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபத்திற்காக இணைந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் எல்லாரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கக்கூடியவனாக இருக்கிறேன். அஹ் இந்த நாளை ஜெப கொடுக்கையை நம்ம ஒரு சிறிய ஜெபத்தோடு கூட நம்ம ஆரம்பிக்கலாம். கர்த்தரால் பாரப்படுகிற சகோதரிகள் யாராவது ஒருவர் ஜெபிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற நல்ல ஆண்டவரை, மகா உன்னதமானவரை, இந்த ஒரு நாளையும் கூட காணும்படியாக எங்களுடைய ஜீவிய நாட்களிலே இந்த ஒரு நாளையும் தயவாய் நீங்க கூட்டி கொடுத்திருக்கிறீங்க. அதற்காக நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இணையதளத்திலே இணைந்து உம்முடைய நாமத்தை உயர்த்தி பாடவும், வேத வசனத்தை தியானிக்கவும், கருத்தாய் ஜெபிக்கவும் தேவரீர் கொடுத்திருக்கிற இந்த கிருபைகளை நினைத்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இணைந்திருக்கிற தேவ ஜனங்களுக்காக நன்றி கர்த்தாவே. இணையவிருக்கிறவர்கள் எங்களோடு சீக்கிரத்திலே இந்த இணையதளத்தில் இணைந்து கொள்ள கர்த்தர் அவர்களுக்கும் இரக்கம் பாராட்டுங்க. குறிப்பாக நெட்வொர்க் இஷ்யூஸ் இல்லாதபடி அனைவருக்கும் சீராய் கிடைக்கும்படி அவைகளையும் ஆளுகை செய்து கொள்ளுங்க. பாடல் பாடுகிறவர்களை கர்த்தாவை, வேத தியானத்தை எடுக்கிறவர்களை, லீட் பண்ணுகிறவர்களை கர்த்தர் நீங்க எடுத்து பயன்படுத்துங்க. ஜெப கூட்டத்தினுடைய தொடக்கம் முதல் முடிவு வரையிலும் உம்முடைய பிரசன்னம், உம்முடைய ஆளுகை எங்களோடு கூட இருக்கட்டும். எங்கள் அருமை இரட்சகரும் மீட்பரும் ஆகிய கிறிஸ்து இயேசுவின் இனிய நல் நாமத்தினாலே இந்த ஜெபத்தை உம்முடைய சமூகத்திலே ஏறெடுத்து படைக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். Thank you thank you uncle. வாய்ப்புள்ளவர்கள் ஆயத்தமாக இருக்கிற யாராவது ஒருவர் கர்த்தருக்கு மகிமையாக ஒரு பாடல் பாடலாம்.
பாடவா?
பாடுங்க பாடுங்க.
துதி கலந்த கீதத்தால் என்னை சரை நான் போற்றுவேன். கர்த்தர் எல்லாம் நன்றாய் செய்தார், மெய் நன்றியுடன் சொல்லுவேன். அவர் கரத்தின் கிரியைகள், அவர் வல்லமை ஞானமும் விளக்கி காட்டி போற்றுது. கர்த்தர் எல்லாம் நன்றாய் செய்தார், அவர் மகத்துவம் ஆச்சரியம் ஒப்பற்ற அவர் அன்பென்னை பாதாளம் மீட்டு காத்தது. கர்த்தர் எல்லாம் நன்றாய் செய்தார். கிருபைக்கு அருகிலன், ஆனாலும் எனக்காய் வந்தார். துரோகி என்னை மீட்டாரே, கர்த்தர் எல்லாம் நன்றாய் செய்தார். அக்கினியாஸ்திரம் பலமாய் பொல்லாங்கன் என்னில் எய்தாலும் மறவேன் அவர் வாக்கை நான். கர்த்தர் எல்லாம் நன்றாய் செய்தார். இன்ப கானானில் சேர்ந்த பின் வானில் கீதம் தொனிக்கையில் களிப்பாய் நானும் பாடுவேன். கர்த்தர் எல்லாம் நன்றாய் செய்தார். ஆமென்.
Praise Lord. கர்த்தர் எல்லாம் நன்றாய் செய்திருக்கிறார். சில நேரங்கள்ல நமக்கு சில சந்தேகங்கள் வேணா வரலாம். ஐயோ, இந்த காரியம் இப்படி இருக்குதே, அந்த காரியம் அப்படி இருக்குதே. ஆனா ஆண்டவர் என்ன செய்கிறாரு? எல்லாவற்றையும் அவர் சரியாய் செய்கிறார், அழகாய் செய்கிறார், நன்றாய் செய்கிறார். எப்படி ஆண்டவர் இந்த உலகத்துல இந்த உலகத்தையும் உலகத்தில் உள்ள எல்லா காரியங்களையும் ஆண்டவர் சிருஷ்டித்தார், எல்லாம் நல்லது என்று சொல்லி ஆண்டவர் கண்டார். எல்லாவற்றையும் ஆண்டவர் சிருஷ்டித்த ஒவ்வொன்றையும் நல்லது என்று சொல்லி ஆண்டவர் காணக்கூடியதாக இருந்தார். அதே போல ஆதாம் ஏவாளையும் ஆண்டவர் உருவாக்கி அதிலே மன மகிழ்ச்சி அடையக்கூடியவராக இருந்தார். ஆனால் ஆஹ் நேற்று கூட நம்ம சிந்திச்சோம், இந்த உலகத்துல மனுஷனை உண்டாக்கினதுக்காக ஆண்டவர் எவ்வளவு மனஸ்தாபப்பட்டார் என்று சொல்லி. இன்னைக்கு என்னுடைய உங்களுடைய வாழ்க்கை நம்ம எப்படியாக நம்ம நினைக்கிறோம்? ஆண்டவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்யக்கூடியவர், சரியாய் செய்யக்கூடியவர். நம்ம ஆண்டவர் அதிகமாக நம்ம துதிக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கைக்காக, நம்முடைய ஜீவனுக்காக, நம்முடைய எல்லா காரியங்களுக்காக நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம ஆண்டவரை துதிக்க வேண்டியது எவ்வளவு தேவையாக இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பாடலை பாடிய சகோதரியை கர்த்தர் தாமே அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆஹ் இப்பொழுது கூட நம்ம வேத தியான நேரத்திற்குள்ளாக நம்ம கடந்து போகலாம். இன்றைக்கு எனக்கு வேறு யாருக்கும் சொல்லி அரேஞ்ச் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, ஆஹ் தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்க. ஆஹ் நாளை தினத்துல கூட அருமையான சகோதரி சரண்யா சா சரண்யா சாம் ஜசஸ் அவங்க கர்த்தருடைய வார்த்தையை கொடுப்பாங்க. யாராவது லீட் பண்ணக்கூடிய சகோதரிகள் இருந்தால் நீங்க எனக்கு தெரியப்படுத்துங்க, அல்லது நானே சொல்லுகிறேன். ஆஹ் விசேஷமாக ஆஹ் நாளை மறுநாள் ஜ ஜெய்சிங் ஜோசப் பிரதர் கர்த்தருடைய வார்த்தையை தியானத்தை கொடுப்பாங்க. இன்னும் வெள்ளிக்கிழமைக்கு நான் என்ன சொல்லலை. ஆஹ் ஆயத்தமாக யாராவது சகோதரர்கள் இருந்தா நீங்க தெரியப்படுத்துங்க. சனிக்கிழமையில மிஷினரி தாட் அருமையான துரைராஜ் பிரதர் நமக்கு என்ன செய்வாங்க, எடுப்பாங்க. சரி, நம்ம இன்றைக்கு உரிய வேத தியான நேரத்திற்குள்ளாக நம்ம என்ன செய்யலாம், ஆஹ் கடந்து போகலாம். நம்ம ஏற்கனவே ரூத்தினுடைய புஸ்தகத்தை எத்தனை நாளா நம்ம தியா தியானிச்சுக்கிட்டு இருக்கிறோம்? இது எத்தனாவது நாள் ரூத்தினுடைய தியானம்?
போஸ்டர் பார்க்கறது இல்லையா?
ஒன்பது நாள் ஆகுதுங்களா?
ஆறு.
ஒன்பது நாள் ஆகுது. ஒன்பது நாளா?
ஒன்பது நாள்.
ஏழாவது நாள் இன்னைக்கு வந்து நம்ம ரூத்தினுடைய புஸ்தகத்தை தியானிக்கிறதுல இன்னைக்கு நமக்கு ஏழாவது நாள்.
ஏழு.
ஏழாவது. ஆ.
நேற்று அடியன் போட்ட ஒரு போஸ்டர்ல ஒரு தவறு இருந்தது. யாருமே எனக்கு பார்த்து சொல்லலை. யாராவது அந்த போஸ்டர்ல நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா தயவு செய்து என்னை கூப்பிடுங்க, நான் கண்டிப்பா தவறா எடுத்துக்கொள்ள மாட்டேன். என்னென்று சொன்னா அந்த வேலையோடு கூட நம்ம போடக்கூடிய அந்த போஸ்டர்ல ஏதேனும் ஒரு தவறு கண்டிப்பாக வரும். ஆஹ் ஏதேனும் அப்படிப்பட்ட நிலையில இருந்ததுனாக்கா ஆஹ் அடியனை கூப்பிட்டு நீங்க தைரியமாக சொல்லுங்க. அல்லது ஒரு மெசேஜ் நீங்க பார்த்த உடனே ஒரு மெசேஜ் போடுங்க. அதை நம்ம திருத்திக் கொள்கிறதுக்கு அது பிரயோஜனமுள்ளதாக இருக்கும். ஏனென்று சொன்னா டேட்ல மூணாவது மாசம்னு சொல்லி நான் ஃபர்ஸ்ட் போட்ட ஒரு போஸ்டர்ல நேற்று இரவு நடைபெறக்கூடிய கூட்டத்திற்காக நான் அனுப்பும் பொழுது அதுல ஒரு தவறு இருந்தது. ஒரு சகோதரர் கூப்பிட்டு எனக்கு என்ன செஞ்சாரு, சொல்லக்கூடியவராக இருந்தார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால ஏதேனும் ஒரு தவறுகள் இருந்ததுனாக்கா நீங்க சொல்லுங்க, நம்ம என்ன செய்யலாம், திருத்திக் கொள்ளலாம். சரி, இந்த நாள்ல இந்த ஏழாவது நாள் ரூத்தினுடைய தியானத்துல அஹ் நம்ம சில காரியங்களை நம்ம என்ன செய்யலாம், ஆஹ் சிந்திக்கலாம். இதுல ஒரு போட்டோ தெரியுது. ரூத்தினுடைய புஸ்தகத்துல இந்த படத்தை பார்த்து இது யாருன்னு சொல்ல முடியுமா?
கண்காணி.
டக்குன்னு சொல்லிட்டாங்க பாருங்க. யாரு?
கண்காணி.
Very good, super. இந்த கண்காணியை குறித்து தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், ஒரு சில நிமிடங்கள் நம்ம என்ன செய்ய போறோம், தியானிக்க போகிறோம். ரூத்தினுடைய புஸ்தகத்தை நம்ம திருப்பிக் கொள்ளலாம். ஆஹ் ரூத் இரண்டாவது அதிகாரம் ஆஹ் ஆறு ஐந்தாவது வசனத்தை படிங்க. ரூத்தினுடைய இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
பின்பு போவாஸ் அறுக்கிறவர்கள்மேல் கண்காணியாக வைக்கப்பட்ட தன் வேலைக்காரனை நோக்கி, இந்தப் பெண்பிள்ளை யாருடையவள் என்று கேட்டான்.
இங்கு ஆஹ் இந்த ஆஹ் ரூத்தினுடைய புஸ்தகத்துல மிக முக்கியமான ஒருவர் மிக முக்கியமான ஒருவர் யாரு அப்படின்னாக்கா ஆஹ் போவாஸ். போவாஸை குறித்து நம்ம என்ன செய்கிறோம், படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆஹ் போவாஸ்னா என்ன அர்த்தம்? எல்லாருடைய அர்த்தங்களும் நமக்கு தெரியும். போவாஸ்னா என்ன அர்த்தம்? என்ன யாருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க? நான் பேசுறது கேக்குதா?
கேக்குது.
கேக்குது. ரைட்டு. ரூத்துனா என்ன அர்த்தம்? வேகமா பதில் சொல்லிடுவீங்க. ரூத்துனா?
தோழி.
ஆஹ் ரூத்துனா தோழி. நகோமினா?
இன்பம்.
ம்
இன்பம்.
இன்பம்.
இன்பம், இனிமை ஆஹ் சொல்லலாம். சரி, பரவாயில்ல. ஆஹ் மக்லோன் கிளியோன்னா? மக்லோன்னா என்ன அர்த்தம்?
மக்லோன்னா நோய்,
கிளியோன்
நோய்.
கிலியோன்னாக்க துயரம்.
இதெல்லாம் கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கிறீங்க, பரவாயில்ல, சூப்பர், வெரி குட். ஓர்பால்னா? சப்ஜெக்ட்ல இல்ல, இருந்தாலும் நான் கேள்வி நம்ம ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கிறதுக்காக கேட்கறேன், வேற ஒண்ணும் இல்லை. ஓர்பால்னா?
பெண்மான் அல்லது அவள் க கழுத்து என்று சொல்லி அர்த்தம். யூதானா துதி அல்லது அஹ் துதிக்கப்படத்தக்கவர் அப்படின்னு சொல்லி அர்த்தம்.
தி.
போவாஸ்னா கர்
ஒர்பால்னா பின்வாங்குதல்,
புரியல, சொல்லுங்க.
பின்வாங்குதல்.
யாருக்கு என்ன, யாருடைய பேருக்கு,
ஒர்பால் பிரதர்.
எதற்குரிய அர்த்தம்? புரியல, எதற்குரிய அர்த்தம்?
ஓர்பாள் பெண்மான்.
சரி, பரவாயில்ல. போவாஸ்னா கர்த்தரில் எனது பலம், அவரில் எனது பலம் என்று சொல்லி அர்த்தமுள்ள ஒரு அருமையான ஒரு பெயர் தான் ஆஹ் போவாஸ். நம்ம நினைவுல என்ன செய்யலாம், வைத்துக் கொள்ளலாம். பரவாயில்ல. ஆஹ் நம்ம இப்போ அந்த சப்ஜெக்டுக்குள்ளாக நம்ம வரலாம். இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல நம்ம படிச்சோம். பின்பு போவாஸ் அறுக்கிறவர்கள் மேல் கண்காணியாக வைக்கப்பட்ட தன் வேலைக்காரனை நோக்கி, இந்த பெண் பிள்ளை யாருடையவள் என்று கேட்டான். இப்போ போவாஸ் அந்த இடத்துல வரும்பொழுது ஒரு புதுமையான நிலைமையிலே அங்கு சில காரியங்களை அநேகர் வேலை செய்வாங்க. அந்த வயல் நிலத்துல அநேகர் அந்த வேலைக்கு கண்டிப்பாக என்ன செய்வாங்க, இருந்திருப்பாங்க. அப்போ அந்த வயல் நிலங்களிலே கண்காணியாக வைக்கப்பட்ட கண்காணியாக வைக்கப்பட்ட அவன் யாரு? அவன் அந்த இடத்துல ஒரு முதலாளி அல்ல, அவன் கண்காணியாக இருக்கிறான். அந்த வேலைக்காரர்களில் ஒரு முதன்மையானவனாக அவன் என்ன செய்கிறான், அவனை அழைத்து, அந்த கண்காணியை அழைத்து போவாஸ் கேட்கிறார், இந்த பெண் பிள்ளை யாருடையவள்? ஒரு கண்காணி ஒரு வேளை இந்த ரூத்தை அவன் அறியாத நிலைமையில இருந்திருப்பான் என்று சொன்னா தன்னுடைய எஜமான் வந்து கேட்கும் போது அவனால பதில் சொல்ல முடியுமா? யோசிச்சு பாருங்க. இந்த கண்காணி இந்த பெண் பிள்ளையை இவ்வளவு நேரம் பார்க்கவே இல்லை. அந்த பெண் பிள்ளை அங்க வேற கும்பலோட கும்பலா என்ன செய்றாங்க, இருந்திருக்கிறாங்க. அப்போ அந்த பெண் பிள்ளையை அவர் கவனிக்கவில்லை என்று சொன்னா தன் எஜமான் வந்து கேட்கும்போது என்ன செய்திருப்பாரு? ஒன்றுமே பேசியிருக்க முடியாது, ஒன்றுமே சொல்லி இருக்க முடியாது. அதுக்கப்புறம் போய் ஐயோ நம்ம கேட்கலையேன்னு சொல்லி என்ன செய்வாங்க, போய் அவசர அவசரமா ஆஹ் நீ யாருமா, எங்க இருந்துமா வந்திருக்கிற, உனக்கு என்னம்மா பிரச்சனை அப்படின்னு அதுக்கப்புறமா போய் என்ன செஞ்சிருப்பாங்க, விசாரித்திருப்பாங்க. ஆனா இந்த கண்காணி எப்படிப்பட்டதான ஒரு கண்காணியாக, ஒரு வேலைக்காரராக இவர் இருக்கிறார். அதுதான் எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம். இன்னைக்கு எல்லாருமே நம்ம வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம், எல்லாருமே வேலை செய்கிறோம். இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே ஒவ்வொரு பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்புகளிலே நாம் எப்படிப்பட்டதான உத்தரவாதம் உள்ளவர்களாக நானும் நீங்களும் இருக்கிறோம், நானும் நீங்களும் இருக்கிறோம். யோசிச்சு பார்க்கணுங்க. உலக பிரகாரமான ஒரு வேலையாக இருக்கலாம், அல்லது சபையிலே நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பொறுப்பாக இருக்கலாம். அந்த பொறுப்பிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக நானும் நீங்களும் இருக்கிறோம். நம்முடைய எஜமான் நம்ம இடத்துல ஒரு கேள்வி கேட்கும் பொழுது நம்ம எப்படிப்பட்டதான பதிலை சொல்ல நம்ம ஆயத்தமுள்ளவர்களாக நானும் நீங்களும் இருக்கிறோம். அதை எவ்வளவாக சீக்கிரமாக சரியாக நம்ம அதை சொல்லுகிறதற்கு நம்ம ஆயத்தமாக நம்ம இருக்கிறோமா?
பாருங்க, வேலைக்காரர்களில் கண்காணியாக இரு கண்காணியாக வைக்கப்பட்ட தன் வேலைக்காரனை நோக்கி போவாஸ் கேட்கிறார். அந்த ஒரு அழகான ஒரு கேள்வி. போவாஸ் அங்கு உள்ளே வரும்பொழுதே அங்கு புதுமையாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்திரியை அந்த எஜமான் எந்த அளவுக்கு நோட் பண்றாரு பாருங்க. அப்போ அந்த எஜமானுக்கு என்ன செய்கிறது? தன் பண்ணையிலே தன் வயல் நிலத்திலே வேலை செய்யக்கூடிய எல்லாரையும் அவர் என்ன செய்திருக்கிறார்? எஜமான் அறிந்திருக்கிறார், எஜமான் அறிந்திருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த சபையில நம்ம எத்தனை பேர் இருக்கிறோம்? எவ்வளவு பேர் ஆண்டவரை ஆராதிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம்? எத்தனை பேர் நம்ம ஆராதிக்க வந்து போகக்கூடியவர்களாக இருக்கிறோம்? யார் புதிதாக வர்றாங்க யாருக்கு தெரியும்? என்னென்று சொன்னா, இன்னைக்கு சபையிலே ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கும் என்று சொன்னா, ஆண்டவர் எல்லாம் அங்கே உள்ளே இருப்பார் என்று சொன்னா, இன்னைக்கு ஆண்டவர் எல்லாவற்றையும் அதை அறியக்கூடியவராக இருக்கிறாருங்க. உம் ஆனா இன்னைக்கு சபையிலே பொறுப்பாளர்களாக, சபையிலே கண்காணிகளாக, அந்த பொறுப்பை பெற்றுக்கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நமக்கு சபையில நடைபெறக்கூடிய காரியங்கள் நமக்கு தெரிகிறதா? யார் வராங்க, யார் போகிறாங்க, யார் புதிதாக வந்திருக்கிறாங்க, சபையில யாரெல்லாம் இருக்கிறாங்க? இன்னைக்கு கண்காணிகளுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்ன? மற்றவர்கள் செய்யக்கூடிய வேலையை அவர்கள் என்ன செய்யணும்? கண்காணிக்க வேண்டும். மற்றவர்கள் செய்யக்கூடிய அந்த வேலைகளிலே அவர்கள் கவனமாய் இருக்கிறார்களா? அந்த வேலை சரியாய் நடைபெறுகிறதா? அந்த வேலையில ஏதேனும் அவர்களுக்கு தேவை இருக்கிறதா? அதை அந்த கண்காணி என்ன செய்யணும்? அந்த வேலைக்காரர்கள் மேலே தன்னுடைய கண்ணை வைத்து கவனிக்க வேண்டியதுதான் அவருடைய வேலையாக இருக்கிறது. அது மாத்திரம் இல்லைங்க, தன்னுடைய வேலைக்காரர்களுக்கு என்ன தேவையாக இருக்கிறது, அவர்கள் அவருடைய பலம் என்ன, அவருடைய பலவீனம் என்ன, அவர்கள் எப்படிப்பட்டதான சூழ்நிலையிலிருந்து அந்த வேலைக்கு கடந்து வராங்க, இது எல்லாமே யாருக்கு தெரியணும்? கண்காணியானவனுக்கு கண்டிப்பாக தெரியணும். அந்த கண்காணி அந்த வேலையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு வேலைக்காரர்களை குறித்தும் கவனம் உள்ளவனாக இருக்க வேண்டும். யாராவது ஒருவர் அந்த இடத்துல வேலைக்கு வரவில்லையா? யார் வரவில்லை? எதற்காக வரவில்லை? அவர்களுக்கு என்ன ப்ராப்ளம்? இன்னைக்கு சபையில இன்னைக்கு இப்படிப்பட்டதான ஒரு விசாரணை கண்காணிகள் மூப்பர்கள் செய்யப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது, அவசியமாக இருக்கிறது. பாருங்க, போவாசு இந்த பெண் பிள்ளை யாருடையவள் என்று சொல்லிதான் ஒரு வார்த்தை அவர் என்ன செய்யறாரு, கேட்கிறார். நம்ம அதுக்கடுத்ததாக ஆறாவது வசனத்துல அந்த கண்காணியினுடைய பதிலை நம்ம நானும் நீங்களும் படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். படிங்க ஆறாவது வசனம்.
அறுக்கிறவர்கள் மேல் கண்காணியாக வைக்கப்பட்ட அந்த வேலைக்காரன் பிரதியுத்தரமாக, இவள் மோவாப் தேசத்திலிருந்து நகோமியோடே கூட வந்த மோவாப் பெண் பிள்ளை.
பாருங்க, எவ்வளவு அழகாக ரத்தின சுருக்கமாக அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு காரியங்களை அவர் என்ன செய்கிறாரு அந்த இடத்துல அந்த போவாசுக்கு இந்த பிள்ளை யார் என்று சொல்லி சொல்லக்கூடியவராக இருக்கிறார். எஜமான் கேட்டதுக்கு அப்புறம் அந்த பெண் பிள்ளையை அழைத்து, நீ யாருமா, எங்கிருந்துமா வந்திருக்கிற, நீ என்னம்மா செய்யற, உன்னுடைய குடும்பத்துல உன்னுடைய குடும்பத்தார் யாருமா அப்படின்னு சொல்லி அந்த கண்காணி என்ன செய்யல, கேட்கலங்க கேட்கலங்க. அவர் முதலாவதாகவே அந்த பெண் பிள்ளையை என்ன செய்திருக்கிறாரு, மிக அழகாக கண்ணியமாக மரியாதையாக அந்த ஸ்திரியை அவர் விசாரிக்கக்கூடியவராக அந்த கண்காணி இருந்திருக்கிறார். அந்த கண்காணி அந்த கண்காணி அந்த ஸ்திரியை அதிகமாக அவர் என்ன செய்கிறாரு, போ தன் எஜமானை போல நேசிக்கக்கூடிய நிலைமையில அதை அந்த கதிர்களை பொறுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த கண்காணி என்ன செய்கிறார், உரிமையாக அந்த ஸ்திரீக்கு கொடுத்திருக்கிறாரு. அப்போ அந்த கண்காணிக்கு எவ்வளவு விதமான பொறுப்பு இருக்கிறது, பொறுப்பு இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்னைக்கு சபையில உள்ள மற்ற விசுவாசிகள் மேல இன்னைக்கு மூப்பர்கள் கண்காணிகள் இன்னைக்கு இப்படிப்பட்டதான ஒரு பொறுப்புள்ள நிலைமையில இருக்கிறோமா? இன்னைக்கு ஸ்திரீகள்ல கண்காணிகள் உண்டா? கண்டிப்பாக இன்னைக்கு சபை வேணா அறிவிக்காம இருக்கலாங்க. ஆனா ஆண்டவர் சில பொறுப்புகளை நமக்கு என்ன செய்கிறாரு, கொடுக்கிறாரு. இன்னைக்கு சபையில இன்னைக்கு எல்லாருமே என்ன செய்ய மாட்டாங்க, சில காரியங்களை சொல்ல மாட்டாங்க. ஆனா சில நேரங்கள சில வேலைகளை செய்யலைனாக்கா சிலரை கூப்பிட்டு கேட்பாங்க. ஆனா அவர்களுக்குரிய அங்கீகாரத்தை என்ன செய்ய மாட்டாங்க, தர மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் ஆண்டவருடைய சமூகத்துல நானும் நீங்களும் போகும்போது அங்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், கிரீடங்களையும் வெகுமானங்களையும் நம்ம என்ன செய்ய போகிறோம், பெற்றுக்கொள்ள போகிறோம். இந்த உலகத்துல சில காரியங்கள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஆனா நம்ம என்ன செய்ய வேண்டும், நம்ம செய்ய வேண்டிய வேலை என்ன, நம்ம செய்ய வேண்டிய வேலை என்ன, அதை நம்ம செய்யக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோமா? நான் ஒரு சகோதரிகிட்ட கேட்டேன், தன்னுடைய குமாரனை குறித்து அவங்க மிக மிகுந்த பாரத்தோடு கூட சொன்னாங்க, என்னுடைய மகன் இப்படிப்பட்டதான் நிலைமையில இருக்கிறார் இருக்கிறான் பிரதர், ஜெபம் பண்ணுங்க. நான் சொன்னேன், உங்களுடைய சபையிலிருந்து மூப்பர்களை என்ன செய்யுங்க, வரவழைத்து இங்க உங்க மகன்கிட்ட பேச சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். இல்ல பிரதர், யாருமே என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, வரமாட்டேங்கிறாங்க. அங்க ஊழியர்கள் இல்லை, ஆனா மூப்பர்கள் இருக்கிறாங்க, மூப்பர்கள் இருக்கிறாங்க, போய் பார்க்கணுமா இல்லையா? இன்னைக்கு ஏதாவது ஒரு வாலிபன் ஒரு பின்மாற்றத்தோடு கூட இருக்கிறான் என்று சொன்னா அந்த வாலிபனை போய் மூப்பர்கள் என்ன செய்யணும், பார்க்கணும், பேசணும், அவனை விசாரிக்கணும், அந்த ஸ்திரியை விசாரிக்கணும். திக்கற்றவர்களாக இருக்கிறாங்களா, நம்ம குடும்பமாக போய் என்ன செய்யணும், மூப்பர்கள் அவர்களை விசாரிக்க வேண்டாமா? பிரியமானவர்களே, இன்னைக்கு அநேக இடங்களிலே ஆராதனை மட்டும் மையமாக வைத்து இன்னைக்கு சபை கூடங்கள் இன்னைக்கு என்ன செய்கிறது, சபை என்கிறதான பெயரிலே இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது, நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நம்முடைய வேலை என்ன, நம்முடைய பொறுப்பு என்ன?
இந்த கண்காணி, போவாசனுடைய வேலைக்காரனாக இருக்கக்கூடிய இந்த கண்காணி மிகுந்த அர்ப்பணிப்போடு கூட தன்னுடைய எஜமானுக்கு உண்மை உள்ளவனாக அந்த வேலையை என்ன செய்கிறாரு, அவர் செய்யக்கூடியவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நான் சில வசனங்கள்லாம் நான் குறிச்சு வச்சிருக்கிறேன், எடுத்து படிக்க அஹ் நேரமாயிரும். இன்னைக்கு இந்த கண்காணியை குறித்து நம்ம படிக்கணும்னாக்கா அநேக வசனங்கள் வேத வேதத்துல இருக்குது. நீங்க ராஜாக்கள் புஸ்தகத்துல நீங்க எடுத்து படிச்சீங்கன்னாக்கா அங்க சாலமோன் அந்த தேவாலயத்தை கட்டும் பொழுது அங்கு கண்காணிகள் எப்படியாக வேலை செய்யறாங்க, எத்தனை பேருக்கு ஒரு கண்காணி இருக்கிறாங்க, நம்ம எல்லாமே நம்மளால என்ன செய்ய முடியும், படிக்க முடியும். புதிய ஏற்பாட்டுக்குள்ளாக வரும் பொழுது கண்காணியுடைய வேலை என்ன, அவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும், அவனுடைய தகுதி என்ன, அவனுடைய அழைப்பு என்ன, நம்ம என்ன செய்யணும், நிருபங்கள்ல படிக்கக்கூடியவர்களாக நானும் நீங்களும் இருக்கிறோம். இன்னைக்கு எனக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்ன, நம் நாம் எப்படிப்பட்டதான கவனத்தோடு கூட நானும் நீங்களும் இருக்கிறோம். சில நேரங்கள்ல நம்முடைய குழுவில் உள்ள சிலரை கூட நான் விசாரிக்கவில்லை என்று சொன்னா என்னுடைய மனம் வாதிக்கும், ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே. நேற்று ஒரு சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க, என்னால் எடுக்க முடியல, வேலை நிமித்தமாக எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. நினைவு நைட்டு ஃபுல்லா இருந்தது, ஐயோ நம்ம மறுபடியும் கூப்பிட்டு இன்னும் பேசவே இல்லையே. சில நேரங்கள்ல சிலர் அழைக்கும் பொழுது அதை நம்ம பேச வேண்டும், விசாரிக்க வேண்டும், கேட்க வேண்டும். ஆனா அதுக்கு பிற்பாடாக நம்ம செய்யவில்லை என்று சொன்னா நம்முடைய மனம் இடத்துல வாதிக்கும். இன்னைக்கு நம்முடைய விசாரணை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? சகோதரிகள் சகோதரிகளை விசாரிக்கலாம், சகோதரர்கள் சகோதரர்களை விசாரிக்கலாம், சகோதரர்கள் இன்னொரு சகோதரிக்கு போன் பண்ணி நம்ம பேச தேவையில்லை. இன்னைக்கு எப்படிப்பட்டதான நிலைமையில நம்ம விசுவா விசாரிக்கக்கூடியவர்களாக நானும் நீங்களும் இருக்கிறோம். நம்முடைய மந்தையில இருக்கக்கூடிய ஆடுகள் மேல நம்ம கவனமாக நம்ம நானும் நீங்களும் இருக்கிறோமா? நம்முடைய எஜமான் அந்த ஆடுகளை குறித்து அவர் கேள்வி கேட்பார் என்கிறதான எண்ணம் நமக்கு எனக்கு உங்களுக்கு இருக்கிறதா? பிரியமானவர்களே, இன்னைக்கு சபையில எனக்கு உங்களுக்கு வேணா சில பொறுப்புகள் கொடுக்காமல் இருக்கலாம், அல்லது சில சில பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனா இன்னைக்கு நாம எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆண்டவருடைய பார்வையில நாம் எப்படிப்பட்டதான பதிலை சொல்லக்கூடியவர்களாக இருப்போம். நம்ம இடத்துல வரக்கூடிய ஆத்துமாக்களுக்கு நம்ம ஆண்டவருடைய நாமத்தினாலே ஆஹ் அவர்களுக்கு எப்படிப்பட்டதான காரியங்கள் நம்ம அவரோடு கூட இடைப்படக்கூடியவர்களாக இருக்கிறோம். யோசிச்சு பாருங்க. சில சகோதரிகளை நான் அதிகமா நான் பார்த்திருக்கிறேன். சில பிரயாணங்களில போகும்பொழுது கூட அவங்க தங்களுக்கு அருகில் இருக்கக்கூடியவர்களை மிக அருமையாக பேசி அவர்களுக்காக சு அவர்களிடத்துல தேவனுடைய ஆண்ட கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவித்து அவங்க என்ன செய்வாங்க, அந்த அன்பை வெளிப்படுத்துவாங்க. சிலருக்கு ஆண்டவர் நல்ல தாழ்ந்துகளை என்ன செய்திருக்கிறாரு, கொடுத்திருக்கிறாரு.
எல்லாருக்கும் அந்த தாளந்து இருக்குதா? இல்ல. இன்னைக்கு நம்ம கொடுக்கப்பட்ட பொறுப்புகளில, நம்ம கொடுக்கப்பட்ட தாளந்துகளில நம்ம எப்படிப்பட்டதான ஊழியத்தை நம்ம சாண நீங்களும் செய்கிறோம். இந்த வேலைக்காரனாகிய இந்த கண்காணி, கண்காணி என்பது ஒரு பதவி, பெரிய ஒரு இது இல்லைங்க. அது ஒரு அவனும் ஒரு வேலைக்காரன். அதுதான் அந்த இடத்துல நம்ம வேதத்துல நம்ம அதிகமாக நம்ம படிக்கிறோம். சபையில நம்ம எல்லாருமே நம்ம எப்படியாக இருக்கிறோம்? வேலைக்காரர்களாக இருக்கிறோம். யோவான் தன்னை குறித்து சொல்லும் பொழுது நிருபங்களை நம்ம ஏற்கனவே படித்திருக்கிறோம். தன்னை வேலைக்காரரில் ஒருவன் என்று சொல்லி அங்கு சொல்லுகிறத, காயுவுக்கு எழுதும் போது சொல்லுகிறத படிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்னைக்கு சபையில வேலைக்காரர்களாக நான் நீங்களும் எப்படியாக இருக்கிறோம்? நம்ம கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நம்ம எப்படியாக நம்ம நிறைவேற்றுகிறோம்? பாருங்க, அவன் சொல்லுகிறான், அறுக்கிறவர்கள் மேல் கண்காணியாக வைக்கப்பட்ட அந்த வேலைக்காரன் பிரதியுத்தரமாக, இவள் முதலாவது இவள் எங்க எங்கிருந்து வருகிறாள்? இவள் மோவாப் தேசத்திலிருந்து வரக்கூடிய மோவாபிய பெண் பிள்ளை. யார் கூட வந்திருக்கிறா? நகோமியின் கூட அவள் வந்திருக்கக்கூடியவளாக இருக்கிறாள். அவன் எல்லா காரியங்களையும் அவன் அறிந்திருந்தான் அறிந்திருந்தான். இப்ப அந்த சின்ன ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது போவாசுக்கு நகோமி என்கிறதான காரியத்தை சொல்லும் பொழுது போவாஸ் நகோமிக்கு ஒரு உறவினராக அவன் இருக்கிறான். அவன் காரியங்களை அறிந்திருக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஓ, அந்த ரூத்து தனியாக அழைக்கப்படக்கூடியவளாக இருக்கிறாள். பாருங்க, அந்த கண்காணி எப்படிப்பட்டதான ஒரு உரிமையை அந்த இடத்துல கதிர்களை பொறுக்கிக் கொள்ள கொடுக்கிறாரோ, அதே போல அந்த எஜமானாகிய அந்த போவாஸ் அங்கு சகல உரிமைகளையும் அந்த இடத்துல என்ன செய்கிறாரு? நீ தண்ணி கொடுக்கலாம், தண்ணி மொண்டு கொள்ளலாம், இந்த இடத்துல நீ வரலாம், நீ இங்கு விழக்கூடிய கதிர்களை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அன்னைக்கு அநேக நிலைமையில அந்த எஜமானாகிய அந்த போவாஸ் நம்முடைய பரம நம்முடைய ஆண்டவர் நம்ம என்ன செய்கிறாரு? சபையில நம்மை விசாரிக்கக்கூடியவராக, நம்முடைய தேவைகளை சந்திக்கக்கூடியவராக, நம்முடைய தாகத்தை தீர்க்கக்கூடியவராக இருக்கிறாரு. இன்னைக்கு உண்மையிலேயே ஆண்டவருடைய பிரசன்னம் ஒரு சபையில இருக்கும் என்று சொன்னா அங்கு வரக்கூடிய ஒரு ஆத்துமா கூட தாகம் தீர்க்கப்படாத நிலைமையில என்ன செய்யாது? கடந்து போகாதுங்க. துக்கத்தோடு வருகிறவர்கள் கண்டிப்பாக அந்த சபையிலே துக்கத்தோடு கூட என்ன செய்ய மாட்டாங்க? திரும்பி போக மாட்டாங்க. கண்ணீரோடு வரக்கூடியவர்கள் கண்டிப்பாக என்ன செய்ய மாட்டாங்க? கண்ணீரோடு கூட திரும்பி போக மாட்டாங்க. இன்னைக்கு சபையில வரக்கூடிய ஆத்துமாக்கள் இன்னைக்கு எப்படியாக வராங்க, எப்படியாக திரும்பி போறாங்க? இன்னைக்கு எத்தனை சபைகள்ல சமாதானத்தோடு கூட வரக்கூடிய ஒரு விசுவாசி சமாதானத்தை இழந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு சபையில ஒருவருடைய துக்கத்தை ஆற்றக்கூடிய வார்த்தைகள் இருக்கிறதா? சபையில ஒருவருடைய தாகத்தை தீர்க்கக்கூடிய நிலைமையிலே அங்கு கர்த்தருடைய வார்த்தை அந்த இடத்துல கொடுக்கப்படுகிறதா? இன்னைக்கு நம்முடைய சபைகளிலே இன்னைக்கு பிறந்தது முதல் மரணம் வரைக்கும் இன்னைக்கு பைபிள் ஸ்டடி உண்டுங்க.
ஆனா அங்கு வரக்கூடிய எளிய எளியவர்களுக்கான வார்த்தை அந்த இடத்துல கொடுக்கப்படுகிறதா? அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நிலைமையிலே அவர்களுக்கு தேவையான ஆறுதலுடைய செய்தி அந்த இடத்துல கொடுக்கப்படுகிறதா? அவருடைய தேவைகளுக்கு ஏற்ப அந்த இடத்துல தாகம் தீர்க்கப்படுகிறதா? நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்முடைய ஆண்டவர் என்ன செய்கிறாரு? எளிய நிலைமையில அந்த ஜனங்களுக்கு அந்த மலை பிரசங்கத்திலே அங்க அநேக காரியங்களை விளக்கி என்ன செய்கிறார்? ஜனங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நிலைமையில ஆண்டவர் கொடுக்கிறார். ஆண்டவர் கொடுக்கிறார். கடினமான காரியங்களை இல்லைங்க. கடினமாக எங்க ஆண்டவர் யாரிடத்துல பேசுகிறார்? சீஷர்களிடத்துல என்ன செய்வாரு? பின்பாக பேசுவார். இன்னைக்கு நம்முடைய ஆ நம்முடைய ஆஹ் மந்தையில நாம் என்ன செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம்? நாம் எப்படிப்பட்டதான நிலைமையில நம்ம வார்த்தைகளை நம்ம கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம்? இன்னைக்கு சபையிலே சமாதானம் இருக்கிறதா? வேலை செய்யக்கூடிய அந்த வேலைக்காரர்களுக்கு மத்தியிலே போவாசனுடைய அந்த வார்த்தைகள் எவ்வளவு கனிவாக இருந்தது. அவர் உள்ளே வரும்போது என்ன சொல்லுகிறாங்க பாருங்க. அப்பொழுது நாலாவது வசனத்துல, அப்பொழுது போவாஸ் பெத்லகேமிலிருந்து வந்து அறுக்கிறவர்களை பார்த்து, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக என்றான். அதற்கு அவர்கள், கர்த்தர் உம்மை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி அந்த வேலை செய்யக்கூடிய ஜனங்கள் எல்லாரும் ஒருமித்து என்ன செய்யறாங்க? சொல்லுறாங்க சொல்லுகிறாங்க. எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வயல்நிலம், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு காட்சி. இன்னைக்கு நம்முடைய சபைகளிலே இப்படிப்பட்டதான அன்பும் ஐக்கியமும் அந்யுன்யமும் இன்னைக்கு நிறைந்திருக்கிறதா? யோசிச்சு பாருங்க. மனப்பூர்வமாக இன்னைக்கு விசுவாசிகள் இன்னைக்கு ஒருவருக்கொருவர் இப்படிப்பட்ட நிலையிலே நம்ம சொல்ல முடியுமா? எவ்வளவு குறைவுகள், எவ்வளவு ஏமாற்றங்கள், எவ்வளவு நாடக தன்மைகள் இது நிறைந்து போனதாக இருக்கிறது. இந்த கண்காணியுடைய அந்த ரோல் என்ன? அந்த ரோல் என்ன? நம்ம எப்படி இருக்கணும்? எப்படி வேலை செய்யணும்? நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கேட்ட கர்த்தருடைய வார்த்தைக்காக சகோதரர்கள் யாராவது ஒருவர் ஜெபிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்.
அன்புள்ள பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒரு நாளிலே எங்களுக்கு ஜீவனை கொடுத்து இந்த புதிய நாளை காண செய்த தேவனுக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, பொழுது உம்முடைய வார்த்தையை கேட்கிறோம். கண்காணிகள், மூப்பர்களுடைய பொறுப்புகள் என்ன ஆண்டவர்? இந்த திருச்சபை ஆண்டவரே ஆரம்ப காலம் முதல் இன்று வரை ஆண்டவரே மிக சிறப்பாக அதனுடைய அஸ்திபாரத்தில் இருக்கிறது காரணம் ஊழியர்கள், மூப்பர்கள் ஆண்டவரே. ஆண்டவர் அநேக சகோதர சகோதரிகளை வழிநடத்துவதிலும் வாலிபர்களையும் சிறு பிள்ளைகளையும் ஆண்டவரே சரியான கண்காணிப்போடு ஆண்டவரே அவர்களை ஆண்டவரே கட்டுப்பாட்டில் வைத்து செயல்படுவதிலும் ஆண்டவர் மிக முக்கியமான பங்கு வகிப்பது என்பது மிக மிக அவசியமாக இருக்கிறது. இன்றைய காலகட்டங்களிலே ஆண்டவரே அப்படி போன்ற சூழ்நிலைகள் ஆண்டவரே எங்கள் திருச்சபையிலே காணப்பட வேண்டும். சபைகளிலே குழப்பங்கள், சூழ்நிலைகள் ஆண்டவரே, பிரிவினைகள் ஆண்டவரே, எரிச்சல்கள், கவலைகள் ஆண்டவரே, பல சூழ்நிலைகள் இருந்தாலும் பிசாசு கொண்டு வருகின்ற எல்லா விதமான காரியங்களையும் பார்க்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் கர்த்தருடைய வசனம் சொல்கிறது, நாங்கள் இப்படியாக மாதிரியாக இருக்கின்றோம், கண்காணிகளாக இருக்கின்றோமா அல்லது எப்படியாக இருக்கின்றோம், அல்லது எங்களுடைய வேலையை பார்த்து கொண்டு நாங்கள் மட்டும் சிறப்பாக இருக்கின்றோமா என்று சொல்லி அந்த நிலையிலே போய் கொண்டிருக்கிறோமா, அல்லது எங்களுடைய திருச்சபையின் சார்ந்த அனைத்து ஆண்டவரே சகோதர சகோதரர்களையும் வாலிபர்களையும் பிள்ளைகளையும் நாங்கள் இப்படி கண்காணிப்பு செய்கிறோம் என்பதை நாங்கள் இந்த நிலையிலே அருமையான தேவனுடைய தாசன் மூலமாக எனக்கும் எங்களுக்கும் கொடுத்த ஆலோசனைகளுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். கடந்த நாட்களிலே எங்களுடைய வாழ்க்கையிலே அந்த தவறுகள் ஆண்டவரே நாங்கள் கவனிக்காமல் எங்களுடைய வாழ்க்கையை மட்டும் நாங்கள் ஆண்டவரை கவனிக்கக்கூடியவர்களாக இருந்திருந்தால் தப்பனை நாங்கள் உமக்கு முன்னதாக அறிக்கை செய்கிறோம். கர்த்தருடைய பார்வைக்கு முன்னதாக அறிக்கை செய்கின்றோம். தொடர்ந்து வரக்கூடிய காலங்களிலே வேத வசனங்களின்படி நாங்கள் உமக்கு முன்னுள்ளவர்களாக அந்த கண்காணிகளுடைய பொறுப்புகளை, மூப்பருடைய பொறுப்புகளை சரியான ஆண்டவர் சூழ்நிலையிலே ஆண்டவரை நாங்கள் பயன்படுத்தி கொண்டு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை கொண்டு துணை கொண்டு நாங்கள் அதை செயல்படுத்தக்கூடியவர்களாக காணப்பட கர்த்தர் நீர் எங்களுக்கு எனக்கும் எங்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டும் என்று இப்படி பார்த்துட்டு வருகிறோம். தொடர்ந்து இந்த நாளிலே பாதுகாத்துக் கொள்ளும். இப்பொழுதும் ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கக்கூடிய காரியங்களை அறிவீர், ஆசீர்வதிங்க. அருமையான தேவனுடைய வார்த்தையை கொடுத்த அருமையான தேவ தாசனை நீர் மறைத்து உடைய வசனத்தை வசன துணை கொண்டு நீர் வெளிப்படுத்துகிற தயவுக்காக நன்றி செல்கின்றோம். இன்னும் தொடர்ந்து அன்பு சகோதரர் எடுத்து பயன்படுத்தும். எல்லாவற்றும் வளமுள்ள கர்த்தர் தாழ்த்து ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உன்னத நாமத்தில தாழ்மையோடு மன்றாட்டை ஏறெடுக்கிறோம் கிருபை நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். Thank you, thank you brother. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.